அப்ப வேற அப்ப Okay, what time start now?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆவரங்காடு இளங்கோ சார்பாக நெடுவத்தாவு டிடிபி யாழினி டிரான்ஸ்போர்ட் முத்தையா அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே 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 இரண்டாம் நம்பர் அண்ணே, அடையாளத்தை யாரும் முடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை வீரநாயகனா, ஐயா எந்த வீரமா?
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா? அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி மீனால் காலைக்கு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள், சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள், பெத்தாச்சி குடிப்பு வீரர்கள். எந்த டீம் முதல் ஒரு ரவுண்டுன்னு சொல்லியாச்சு. Your choice. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
சீட்டி எடி எதிர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை.
வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாடு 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 மாடு.
அடே நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடே வந்து இறுதி சுற்று நிகழ்ச்சி நரீர் மற்றும் தனம் அபிநயா பாண்டிக்குமார் சார்பாக மருதிப்பட்டி மருத ஐயனார் விளையாடு மருதன் மீனா ராஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட